ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நான் தினமும் உனக்கு செய்தி அனுப்புகிறேன். ஆனால் நீயோ என்னை அலட்சியம் செய்து கொண்டே இருக்கிறாய். இனியும் இப்படி செய்தால் உன்னை தேடி இனி நான் வரவே மாட்டேன். இப்போதும் கூட உன்னை ஆசிர்வதிப்பதற்காக உன் வீட்டிற்கே நான் வந்துவிட்டேன். இனி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இப்போதும் என்னை அவமதித்து திருப்பி அனுப்பிவிடாதே. நம்பிக்கை என்பது வாழ்க்கையின் சூறாவளி காலங்களிலும் உன் வாழ்க்கை கப்பலை உறுதியுடன் தாங்கி பிடிக்கும் நங்கூரமாகும். உன்னிடத்தில் தடைப்படாத, உடைக்க முடியாத, உறுதியான, திடமான நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் எதுவும் உன்னை உன் பாதுகாப்பான புகலிடத்திலிருந்து வெளியே தள்ளவோ தலைகீழாக மாற்றிவிடவோ நிச்சயம் முடியாது. நினைவில் கொள். மூழ்கும் கப்பலையும் நங்கூரமாக தாங்கி பிடித்து கப்பலை மிதக்கச் செய்யும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த ஒன்றை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அது இறுதியாக நடக்கப் போகிறது. உங்கள் பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகிறது. திடீர் திருப்புமுனைக்கு தயாராகுங்கள். உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகுகிறது. சாயிருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ விதைத்த நற்செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு. வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்கு தான் ஓடுகின்ற ஓட்டம். அதில் சிலர் நிதானமாக ஓடுபவர்கள், சிலர் எதற்காக ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடிவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகிறது. ஏதோ சில இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என பார்க்க முடிகிறது. இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கையின் நிகழ்வு. நீ எதற்கும் பதைப்பதைக்காதே. எப்போதும் என் கை உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க செய்வேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் நான் இருப்பேன். நீ என்னை தஞ்சமடைந்த பின் யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. உனக்கு தேவையான அனைத்தும் எனது அருளால் உன்னை வந்து சேரும். உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை இனி தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மனநிறைவை பெறப்போகிறாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருவடி முன்னர் மதிக்கப்படுகிறது. நான் பலனோடு வருகிறேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக்கொள். இதுவரை இந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். இதற்கு மாறாக அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. ஒருவரிடமும் ஓடி அதன் மூலம் பிரச்சனை தீர்ந்தது என்று நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள். அங்கு நீ ஓடியிராவிட்டாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்துதான் இருக்கும். காரணம், உன் கூடவே நான் இருக்கிறேன். உன் கஷ்டம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். பாரத்தை சுமப்பவனான என்னிடம் உங்கள் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்து கொண்டிருங்கள். உங்கள் பாரத்தையும் வலியையும் நான் என் மீது ஏற்றுக்கொண்டு சுகத்தினை மட்டுமே உங்களுக்கு வழங்குவேன். உன் உடம்பின் நோய், வலி, வேதனை இவற்றை குணப்படுத்துவது நீ நினைப்பது போல அவ்வளவு கடினமல்ல. இதற்காக நீ செய்ய வேண்டியது விரும்பத்தகாத எண்ணங்கள், பலனற்ற நினைவுகள், தேவையில்லாத பயங்கள் இவற்றை உடனே உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. பிறகு பார், உனது உடலானது எப்படி மந்திரம் போட்டது போல் குணமாகிறது என்று. என்றும் மறக்காதே, ஆரோக்கியமான மனதில்தான் ஆரோக்கியமான உடல் வாழ்கின்றது. நீ உன்னுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறாய். ஆனால் அந்த சூழ்நிலைகள் நீ மாற வேண்டும் என்பதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கின்றன என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லை. ஒவ்வொரு சோதனையும் உனக்கு பாடம் நல்கும் ஆசான். சோதனையிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு உனது அகம் செம்மையுறும் வரை சோதனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இரக்கம் அல்லது தயை என்பது தெய்வ பக்திக்கு அடுத்த நிலை. யாருக்கு மற்றவரிடத்தில் தயை இருக்கிறதோ, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தின் மீதும் தயை இருக்கிறதோ, அவர் தங்கத்தினாலான இதயம் கொண்டவர். அப்படிப்பட்ட தங்கமான இதயத்தில்தான் கடவுள் வாழ்கிறார். உங்களது பாபா நானும் வாழ்கிறேன். ஒருவரது வலியை உணர்ந்து கொள்வதுதான் அந்த வலியை குணப்படுத்த உதவும் முதல் படி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பு என்பது அன்னை கங்கையைப் போல் தங்கு தடையின்றி முடிவில்லாமல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அதன் ஓட்டத்தில் ஒவ்வொரு வாழ்க்கையும் தொடும் பொழுது அதற்கு ஊட்டமளித்து குணப்படுத்தி ஆசிர்வதித்து சென்று கொண்டிருக்க வேண்டும். நீ சொல் குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு இடமாவது இந்த ஆழ்ந்த குணப்படுத்தும் உணர்ச்சியான அன்பில்லாமல் சிதைந்திருக்கிறதா? அப்படி இல்லை என்றால் நீ மட்டும் ஏன் உன் இதயத்தை அன்பெனும் உணர்ச்சியை அனுபவிக்க விடாமல் தடுக்கிறாய்? அனைவரிடமும் அன்புடன் இரு, மற்றவற்றை நம் சாய் பார்த்து கொள்வார். உன்னிடமிருந்து தேவையில்லாத நபர்களைத்தான் விலக்கியுள்ளேன். நீ அதை பற்றியே நினைத்து கவலைப்பட தேவையில்லை. உன் மனதிற்கு சரியான நபரை நான் தகுந்த நேரத்தில் அனுப்புவேன். அவர்கள் உண்மையான அன்பை மட்டுமே தருவார்கள். அவர்களுடன் உன் வாழ்க்கையை தொடங்கு. அதுவரை என்னை பூஜித்து கொண்டே இரு. தேரோட்டுபவன் திறமைசாலியாக இருக்கும்போது தேரில் அமர்ந்திருப்பவர் ஏன் சஞ்சலப்பட வேண்டும்? என்னில் சரணடைந்தவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது என்னுடைய வேலையாகும். வானம் இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் நீ உறுதியாக இரு.
தாங்கும் சக்தியை நான் கொடுக்கிறேன். உன் முன்னும் பின்னும் நானே பாதுகாவலனாக இருப்பேன். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் காரணமின்றி நடக்காது. எல்லாம் உனக்கான நன்மை என்று நினைத்துக்கொள். எதிர்மறையிலும் நேர்மறையாய் யோசித்து செயல்படு. அனைத்தும் நன்றாக முடியும். உனக்கு துயரத்தை தருவது இப்போதைய உனது நிலையல்ல, உனது தன்னம்பிக்கை குறைந்த தன்மை, அதாவது அவநம்பிக்கை என்பதை தெரிந்து கொள். உயிர் போனாலும் தானாக போகட்டும். இருக்கும் வரை தொடர்ந்து போராடு. கோழையாக அழுது புலம்பாதே. தலைவலியாக இருந்தால் என்ன? தலை போகும் காரியமாக இருந்தால் என்ன? இந்த வாழ்க்கையில் இந்த ஒரு தரம் மட்டுமே இந்த கடினமான பாதையை கடந்து போகப் போகிறாய். நடுப்பகுதியை தாண்டிவிட்டாய். இன்னும் கொஞ்ச நேரம், கொஞ்ச தூரம்தான். சுமையை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்ச அவகாசம்தான். அதற்குள் அவசரப்பட்டு விடாதே. சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான். ஏனெனில் சோதனை காலத்தில் அவனோடு நீக்கமற நிறைந்திருக்கிறேன். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகிறவன் பாக்கியவான். யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்கிறேன். இழிவுபடும்போது சகித்து கொள்ளும் நீ பாக்கியசாலி. அதை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுக்கிறேன். கர்மாவை அனுபவிக்காமல் குறைக்க இயலாது. இந்த கர்ம சூத்திரம் எல்லோருக்கும் பொருந்தும். வியாதிகளும் துயரங்களும் கர்மாவின்படியே பிராப்தித்தாலும் சில முறை கர்மா அதிர்ஷ்டத்தை தந்து மகான்களிடம் கொண்டு செல்லும். ஒன்று மட்டும் வாஸ்தவம், கடந்த பிறவிகளின் புண்ணிய பலன் இருந்தால் ஒழிய பாபாவின் தரிசன பாக்கியம் கிடைக்காது. உன் கடமைகளான தர்மத்தை நீ செய். உன் கரங்களால் வேலை செய், வாயினால் பேசு, கண்களால் பார். அவ்விதமாக உன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள். மனதை மட்டும் என்னிடம் லயமாக்கு. உன் சிரமத்திற்கு அதிகமாகவே 100 மடங்கு நான் கொடுக்கிறேன். சாய்க்காக இந்த பணியை நான் மேற்கொள்கிறேன் என்ற பாவம் உன்னில் இருந்தால், உன் மனம் என்னையே நோக்கி இருக்குமானால் உனக்கு கிடைக்கும் பலன் 100 மடங்கு இருக்கும். சப்ஜா விதைகளை நீரில் போட்டால் அது உப்பி பெரியதாக தெரிகிறது. அது எங்கிருந்து சக்தியை பெற்றது? அந்த நீரிலிருந்தே சக்தியை பெற்றது. உனக்கு கிடைக்கும் பலன் கடுகளவு பரிமாணத்தில் இருப்பினும் ஒரு பனங்காய் அளவில் உனக்கு நான் தருவேன். நான் விக்ரமாக இருக்கிறேன் என்று நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எதை கொடுக்கிறாயோ அதையே திரும்ப பெறுவாய். பொறுமை கசக்கும், ஆனால் அதன் பலன் எப்போதும் இனிக்கும். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்வை தருவேன். என்மேல் நம்பிக்கை வை. நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியே கொண்டு வருவேன். என் பக்தர்களுக்கு கொடுப்பதற்கு என்னிடம் ஏதாவது இருந்தால் அது மட்டுமே ஆனந்தம், அன்பு. என்னால் மகிழ்ச்சியையும் அன்பையும் மட்டுமே தர முடியும். அதற்கு பதிலாக என் பக்தர்கள் தங்கள் பிரச்சனைகளையும் வலிகளையும் எனக்கு தருவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். என் பக்தர்கள் அவர்களின் கஷ்டத்தையும் வலியையும் எனக்கு தந்தால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். ஏனென்றால் இந்த இரண்டையும் அவர்களுடன் வைத்துக்கொள்ள நான் விரும்பவில்லை. நான் எங்கும் வாழ்கிறேன். எல்லா இடங்களிலும் என் படங்கள் அடங்கும். நீ என் படத்தை பார்க்கும்போது என் தரிசனம் உனக்கு கிடைக்கும். நிஜமான ஜீவகாருண்ய தரிசனம் அது. நீ என்னை பார்ப்பது போலவே நானும் உன்னை பார்ப்பேன் என்பதை அறிந்து கொள். நீ எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் நான் அங்கு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை. என் காதலிலிருந்து நீ என்றும் தப்ப முடியாது. உங்கள் கவலைகளை உங்கள் மனதின் ஆழத்திலிருந்து ஸ்ரீ சாயியிடம் சொல்லுங்கள். கவலை வேண்டாம். நெற்றிக்கு விபூதி பூசுங்கள். நாளை காலை கவலையிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைக்கும் நீ அழுவாய், சாயப்பா நான் கேட்டதையெல்லாம் தந்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில். என் அனுகிரகத்தால் இந்த பிறவியில் என்னை ஆராதிக்கிறாய், என்னை ஸ்மரிக்கிறாய். அப்படி என்னை ஸ்மரிக்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம் என்பதை உணர்ந்து செயல்படு. கடவுள் உறவுகளை உருவாக்குகிறார். அதனால் அவர்கள் கடினமான நேரத்தில் ஒருவருக்கு ஒருவர் உதவுகிறார்கள். அவர்கள் அனைவரும் கடவுளின் வடிவமே. உறவுகளின் மூலம் உங்களுக்கு உதவி செய்பவர் நம் கடவுளே. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.